நமஸ்காரம் சத்குரு. காலபைரவ கர்மா பண்ணும்போது தியானலிங்கத்து முன்னாடி இருக்கிற புளிய மரத்தில் சில செயல்முறைகள் நடக்குது. அப்புறம் சிவாங்கா விரதம் இருந்து வெள்ளையங்கிரி மலைக்கு போகும்போதும் ஆஃபரிங்ஸ் எல்லாமே அந்த புளிய மரத்துக்கு முன்னாடி தான் செய்கிறோம். நான் சில கோயில்களில் பார்த்துருக்கேன், வேறு வகையான மரங்கள் தான் இருக்குது. தியானலிங்கத்து முன்னாடி மட்டும் புளிய மரம் இருக்கிறதுக்கான முக்கியத்துவம் என்ன சத்குரு?
நீங்கள் புளிமரித்த ஆளா? அங்கேருந்து இறங்கல தானே நீங்கள்? சரி, முதல்லேருந்து உங்களுக்கு தெரியும் புளிமரம், புளிய மரம், புளிய மரம் தானே? புளிமரமா? புளிய மரம். புளிய மரம் நைட்டில் போனால் அங்கெல்லாம் தொங்கியிருப்பாங்க. வேற வேற விதமான பேய் பிசாசி எல்லாம் தொங்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க தானே? யாரோ புளியம்பட்டியிலேருந்து வர்றீங்களா? ஒரு உயிர் உடல் விட்டா அதுக்கு என்ன கர்மத்து பிடிப்பு இருந்தா அதோடைய உயிர் அதிர்வு இன்னும் தீவிரமாகவே இருக்குது. உயிர் அதிர்வுன்றது ஒரு குறிப்பிட்ட வலயத்தில் இருந்தால் மட்டும்தான் அது உடல் கூட இருக்க முடியும். அதுக்கு மேலே ரொம்ப தீவிரமாயிடுச்சுன்னா அது கிளம்பிடும் வெளியே, இல்லை தீவிரம் குறைஞ்சு போயிடுச்சுன்னா அது உடல் விட்டு வெளியே வந்தே ஆகணும். உடல் கூட ஒட்டிக்கணும்னு ஒரு குறிப்பிட்ட முறையில் இருக்கணும். அது அதிர்வு ஒரு குறிப்பிட்ட வலயத்தில் இல்லை ஒரு ரேஞ்சில் இருந்தால் மட்டும்தான். அதுக்கு கீழே போனாலும் இருக்க முடியாது, மேலே போனாலும் அது உடல் கூட தொடர்பு வச்சுக்க முடியாது. எப்போ ஒரு உயிர் உயிரோடு இருக்கிற உடல் கூட இருக்கிற திறமை அதுக்கு இருக்குது, அந்த வலயத்திலே இருக்குது. ஆனால் உடல் உடஞ்சி போச்சு ஏதோ ஒரு காரணத்தினால. இப்போ உயிர் உடல் கூட இருக்கிற தகுதி இருக்குது, ஆனால் உடல் உயிர் வச்சுக்கிற தகுதி இல்லாமல் போச்சு ஏதோ ஒரு காரணத்தினால. எப்போ இப்படி ஆயிடுச்சோ அப்போ உயிர் என்ன உடல் கூட இருக்கிற தகுதி இருக்கிறதுனால அது கொஞ்சம் இங்கே சுத்துது. அப்படி அதுக்கு காரண மனம் கிடையாது, ஆனால் கர்மத்து மனம் இருக்குது. கர்மத்து தன்மை இருக்கிறதுனால அது ஏதோ ஒரு நோக்கத்தில் போகுது. காற்றடிச்சு எப்படி போகுதோ அப்படி. இப்போ ஏதோ நீங்கள் பறக்குதுன்னு வச்சுக்கோங்க, காற்று இப்படி அடிச்சு எப்படி போகுது, இப்படின்னு எப்படி போகுது, இப்படி பார்த்தா அது ஏதோ புத்திசாலியாக போகிற மாதிரி தெரியுது நமக்கு. அப்படி இல்லை, காற்று இப்படி அடித்தா எப்படி போய்க்குது, அப்படி அடித்தா அப்படி போகுது. அதுக்கு எந்த நோக்கம் கிடையாது, நோக்கங்கள் எல்லாம் தெரியல, அதுக்கு நிர்ணயிக்க தெரியல. ஆனால் தன்மை இருக்குது, ஏதோ ஒரு தன்மை இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற உயிருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இப்போ இவ்வளோ ஜனத்தொகை ஆயிடுச்சு, எங்கே பார்த்தாலும் நம்ம மாதிரி பூத்தங்கள் இருக்கிறாங்க. மித்த பூத்தங்களுக்கு இடமே கிடையாது. புளிய மரம்னா என்ன சும்மா விடுறாங்களா? மேலே போய் உட்காந்துக்கிறாங்க புளி எடுக்கிறதுக்காக. நிறைய பேர் உட்கார மாட்டாங்க மேலே போய், இப்போ கூட தெரியாதவங்க தான் போய் உட்காந்துக்குவாங்க. நிறைய பேர் மேலே போக மாட்டாங்க, கீழேருந்து அடிப்பாங்க புளி, மேலே போக மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? எதுக்குன்னா இந்த புளிய மரம் அதுலேயும் இந்த சூரியாஸ்தமத்துக்கு அப்புறம் அதில் பிரத்தியொரு மரத்துலேயும் oxygen carbon dioxide exchange நடந்திருக்குது. ஆனால் இந்த மரத்தில் சூரியாஸ்தமத்துக்கு அப்புறம் அந்த கார்பன் டை ஆக்சைடு தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால நீங்கள் போய் கவனிச்சிங்கன்னா இது மித்த மரங்கள் எல்லாமே பறவை போய் உட்காந்துக்குது நைட்டில். அதில் ஒரு பறவை உட்கார மாட்டாங்க, அவருக்கெல்லாம் தெரியும். பறவை ஒன்றும் உட்காராம இருக்கிறதுனால, எந்த ஜீவங்கள் இல்லாததுனால, அது கொஞ்சம் ஜடமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி உயிர்களை அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னு எல்லா புளிய மரத்தில் சேர்ந்துருக்குதுன்னு இல்லை, அப்படி வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சக்தியான ஒரு கோயில் என்ற ஒரு சக்தி இருந்தால் அதுக்கு சுத்த வரணும்னு அவருக்கு ஆர்வம். ஏதோ ஒரு இடத்துல சும்மா வாழ இருக்கணும், வாழ முடியல, இப்போ சும்மா உட்காந்துக்கணும். அந்த அதிர்வு உடைய தீவிரம் முடிகிற வரைக்கும் சும்மா ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கணும். புளிய மரம், கோயில் வாசல் இப்படி உட்காந்துக்குவாங்க. இந்த காரணத்தினால தான் அடிப்படையாக இந்த காரணத்தினால பெண்களை மாதத்தில் சில நேரத்தில் கோயில் நெருக்கமாக போகக்கூடாதுன்னு சொன்னது என்னத்துக்குன்னா, இந்த மாதிரி சக்தி எல்லாமே கோயில் சுத்த சேரும் எப்பவுமே. ஓ, அப்படின்னா கோயில் சுத்த பேய் பிசாச்சு சேர்ந்துட்டாங்களா? அப்படி இல்லை, அவரும் உங்க மாதிரி தான், உடல் இல்லை, அவ்வளோதான்.
அவருக்கு ஒரு நல்ல அதிர்வு இருந்தால் அங்கே போய் சேர்ந்துக்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்குது. அவர் இருக்கட்டும் தானே, வேண்டாமா? அவர் பாட்டு அவர் இருப்பாங்க. அவர் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு என்ன பண்ணணும்னே தெரியல, சும்மா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சக்தியான ஒரு உருவம் நாம் உருவாக்குனா, ஒரு சக்தி உருவம் உருவாக்குனா அதை நோக்கி வர்றாங்க. எல்லாம் வந்து உள்ளே உட்கார வேண்டாம்னு புளிய மரம் நமக்கு முதல்ல போட்டு வச்சிருந்தாங்க யாரும். இங்கே வந்து உட்கார பதிலாக உங்களுக்கு அந்த கூடு கூடு எல்லாம் உள்ளே இருக்குது ஆர்எஸ்எல், அது உங்களுக்காக கொடுத்துருக்குது. அவரெல்லாம் அங்கே போய் உட்கார வேண்டாம்னு சொல்லி அங்கே உட்கார வச்சிருக்கிறோம். ஏதோ ஒரு சாதனை பண்ண உடல் மேலே இருக்கிற துணி, உடல் மேலே இருக்கிற துணின்னா இப்போ உங்களுக்கு தெரியும். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் இங்கே இருந்தா அவர் உடல்ல ஏதோ ஒரு செல்லு கடிச்சா போது அந்த மனிதனே நாம் இப்போ உருவாக்க முடியும் வேணும்னா. அந்த மாதிரி ஜீவங்களெல்லாம் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? இப்போ ஏதோ 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதனுடைய உடல்ல ஒரு செல்லு உயிரோட இருந்தா அதை எடுத்துட்டு நாம இப்போ ஒரு அதே மாதிரி ஒரு மனிதன் நீங்க நாம உருவாக்க முடியும். அப்படின்னா உங்க வேர்வத்தில் உங்க தோல்ல இருக்கிற செல்களை கொஞ்சம் எப்பவுமே விழுந்து இருக்குது, இது எல்லாமே நாங்கள் போட்ட துணியில இருக்குது. அப்படின்னா உங்க தன்மை அதுல கொஞ்சம் இருக்குது. அங்கே தொங்கி வச்சது என்னதுக்குன்னா, நீங்க அங்கே தொங்குனா நல்லா இருக்கும். என்னத்துக்குன்னா அந்த தொங்குனா இந்த மாதிரி இவர் எல்லாமே அவரு அங்கே வந்து தொங்கிக்குவாங்க. நீங்கள் ஒரு மாதிரி பூத்தம் தான், உடல் கூட இருக்கிறீங்க, அவ்வளோதான். அவருக்கு உடல் போயிடுச்சு. யாரோ ஒருத்தருக்கு ஒரு உடல் தொலைஞ்சு போச்சுன்னா அவர் இவ்வளோ கட்டினமாக நம்ம பார்க்கணுமா? பார்க்கணுமா? உடலோட இருக்கிறாங்க, சில பேருக்கு உடல் போச்சு. அதுக்கு என்னத்துக்கு அவர் மேல நமக்கு அவ்வளோ தேவையில்லாத எதிர்ப்பு? அவர் அங்கே இருக்கட்டும், உங்க துணியும் அங்கே போட்டால் அந்த ஒரு இதில் அவர் சுகமாக இருப்பாங்க. அவருக்கு உடல் என்ன ஆர்வம், எனக்கு உடல் தொலைஞ்சு போச்சு, அதுக்காக உங்கள் உடல் கொஞ்சம் அவருக்கு கொடுத்தா அவர் சுகமாக இருப்பாங்க. அவருக்கு ஏதோ ஒரு ஆர்வம். உங்கள் உடல் மேலே வர பதிலாக உங்கள் துணி அங்கே இருக்குது, அது கூட கொண்டு விளையாடிக்கிட்டோம் அவரு, பரவாயில்லையா? உங்கள் கூட விளையாடாம அந்த துணி கூட கொஞ்சம் அவருக்கு சம்பந்தம். ஏதோ ஒன்று உயிர் உருவாக்கணும் அங்கே. இல்லை சில கோயில்களில் எங்கே பலி கொடுக்குற ஒரு சாம்பிரதாயம் இருக்குதோ, அவர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஏதோ ஒரு மிருகத்தை குடல் எடுத்து இதெல்லாம் பழக்கில் முதல்ல இருந்து இருக்குது ஒரு ஆணி அடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? ஒரு குடலில் ஒரு பீஸ் எடுத்து அங்கே ஆணி அடித்து போடுவாங்க. என்னத்துக்குன்னா உடலுக்கு சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று அங்கே இருந்தால் அவருக்கு ஒரு சமாதானம், அவருக்கு ஏதோ உடல் கடிச்ச மாதிரி. நாம் அந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் இங்கே பலி கொடுக்கல, அந்த கொடுக்குற சாம்பிரதாயம் இங்கே இல்லை, அந்த தேவையும் நமக்கு இங்கே இல்லாததுனால உங்கள் வேர்வை போது, உங்கள் உடலுடைய வாசனையே அதுக்கு போது. ஓ, அப்படின்னு இது அவருக்காக பண்ணதா, நமக்கு என்ன பயன் பிரயோஜனம்? நமக்கு பிரயோஜனம் இருக்குது. நமக்கு பிரயோஜனம் இல்லை நாம் பண்ணுவோமா? நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு நாம் எதுவும் பண்ண மாட்டோம் தானே. நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது. என்னன்னா, நம்ம உடலுக்கு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒன்று அங்கே கோயில் முன்னாடி தொங்கி போட்டால் நீங்கள் எப்பவுமே கோவில் வாசல்ல உட்கார்ந்த மாதிரி தான் ஒரு விதமாக. இது உபயோகப்படுத்த பல விதமான தப்பு பண்ணுறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். தப்பு பண்ணுற பதிலாம் நல்லது பண்ணிக்கலாம். நீங்கள் எப்பவுமே கோயில் வாசல்ல உட்கார முடியல, அதனால உங்கள் உடலில் ஒரு பங்கு எப்பவுமே கோயில் வாசல்ல இருக்கிற மாதிரி, ஒரு 2-3 மாதம்னால அங்கே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. பல பரிமாணங்கள் இதுக்கு இருக்குது. ஆனால் ஒரு நிலையில நம்ம உடலுக்கு சம்பந்தப்பட்டது நாம் கோயில் வாசல்ல கட்டி போட்டால் ஒரு விதமாக நம்ம ஒரு அம்சம் எப்பவுமே கோயில் வாசல்ல உட்கார்ந்த மாதிரி. ஓ, இது என்ன, இதெல்லாம் மூட நம்பிக்கையா அப்படின்னு விஞ்ஞானம் எல்லாமே மூட நம்பிக்கையா? உங்கள் ஒரு செல் எடுத்து அங்கே போட்டால் விஞ்ஞானம் என்ன, நீங்கள் பிறந்ததே அப்படிதானே, ஏதோ ஒரு செல்லு உங்கள் அப்பா செல்லு போய் உங்கள் அம்மால சேர்ந்து தானே நீங்கள் இப்படி பிறந்துட்டீங்க. ஒரு செல்லு என்ன இருக்குது, என்ன ஒரு செல்லு தானே பிறந்துட்டீங்க, ஒரு செல்லு தானே பிறந்துட்டீங்க. இது அப்படிதான், ஒரு செல்லு அங்கே இருந்தாலும் போது, அதுக்கு ஒரு தன்மை இருக்குது. கோயில் வாசல்லையே உட்காந்த மாதிரி எப்பவுமே தேவையான சாதனை பண்ணி அங்கே போட்டான், அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சாதனை, அந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சாதனை பண்ணி அங்கே போட்டால் எப்பவுமே தியானலிங்க வாசல்ல உட்காந்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.